Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இப்போ வந்து நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். விஜய் டிவி எதுக்கு எடுத்தாலும் வருஷத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு அழைச்சிருவாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதனாலே அவங்க TRP வந்து எக்ரும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் கலக்கப்போவது யாரு, ஃபைனல்ஸ் நடக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த இறுதி நிகழ்வில் வந்து சீமான் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. சீமான் அவர்கள் அதை கலந்துக்கிட்டு வந்து சிறப்பிச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான நடுவராக வந்து போயிருக்காரு அப்படின்றதும் ஒன்று இருக்குது. நிகழ்ச்சி அழைப்பாளராக போயிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எனவே வந்து விஜய் டிவி சூப்பர் ஸ்டார்ஸில் வந்து அந்த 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 காமெடி பண்ணுறாங்க ராமராக இருக்கட்டும், அப்புறம் பாலாவாக இருக்கட்டும், இப்போ புகழாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சீமான் அவர்கள் மேலே ஒரு பயங்கரமான விருப்பம் இருக்கும். இவங்க புகைப்படங்களை பார்க்கும்போதே தெரியுது அவங்க எவ்வளோ சீமான் அவர்கள் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் சன் டிவியோட TRP ஈஸியாக அடிச்சிடும் விஜய் டிவியோட TRP. ஏன்னா வந்து நிறைய இடங்கள்ல இப்போ சன் டிவி பெருசாக போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இப்போ விஜய் டிவிக்கு போகிறார் அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த நிகழ்ச்சியை தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மட்டும் சொந்தங்கள் மட்டும் இல்லாமல் சீமானை பிடித்தவங்களும், சீமானோட பாட்டை கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க, சீமானோட அரசியலை போய் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க, சீமானோட ஃபன்னி ரியாக்ஷன், சீமான் பேசுகிற காமெடியான விஷயங்களை பார்க்கறதுக்காக வந்து அத்தனை பேருமே வந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானவர்கள் அரசியலையும் கேட்கறதுக்காக அந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. ஆனால் சீமானவர்கள் அந்த மாதிரி நிகழ்ச்சியில் அரசியல் பேசுவது அப்படின்றது வந்து ரொம்ப சின்ன பாட்டாக இருக்கும். சீமானவர்கள் அந்த ஷோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவார் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சன் டிவியோட TRP மொத்தமாக உடச்சிருச்சு சீமானவர்களால் விஜய் டிவி அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. உங்களுக்குலாம் வேணும்டா, நீங்கள் எவ்வளோ ஃபேக் நியூஸ் போடுறீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.